ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இந்த வருஷம் உகாதி எப்போ வருது? அதாவது 2024 உகாதி தெலுங்கு வருஷப்பருப்பு எப்போ வருது? யுகாதி அப்படின்னா என்ன? இந்த நாள் எதற்காக கொண்டாடப்படுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. யுகாதி அல்லது உகாதி அப்படின்றது தெலுங்கு மொழி மற்றும் கன்னட மொழி பேசுபவர்களுடைய புத்தாண்டுங்க. இது அந்த மொழி பேச மக்கள் கொண்டாடுவதற்கான நாளாக பலருமே கருதுறாங்க. ஆனால் யுகாதி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது, இதை யாரெல்லாம் கொண்டாடணும், எப்படி கொண்டாட வேண்டும், இந்த நாள் கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்பது பலருக்கும் தெரியாதுங்க. யுகாதி பண்டிகையின் சிறப்புகள் குறித்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே உகாதி சுபாகாங்ஷலுங்க. உகாதி பண்டிகை அப்படின்றது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் அப்படி இல்லைன்னா ஏப்ரல் மாதத்தோட துவக்கத்தில் வரும் பண்டிகை. வாழ்க்கையின் மிகப்பெரிய தத்துவத்தை சொல்லும் நாளாகவும் புதிய நம்பிக்கையை தரும் நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுதுங்க. தெலுங்கு மற்றும் கன்னட வருட பிறப்பையே யுகாதி பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். இது தமிழ் நாட்காட்டியின்படி பங்குனி மாதத்தோட கடைசி வாரத்தில் கொண்டாடப்படுவது வழக்கம். யுகாதி தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னாலும் ஆந்திரா மாநிலம் மட்டும் இல்லைங்க, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்துக்களின் புத்தாண்டாக கொண்டாடப்படுதுங்க. பொதுவாக ஒவ்வொரு புத்தாண்டும் சூரியன் மற்றும் சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் கணக்கிடப்படுதுங்க. எந்த மதம் எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் புத்தாண்டு அப்படின்னாலே அதற்கு சிறப்புக்குரிய கொண்டாட்டத்துக்குரிய மிக முக்கியமான நாளாக தான் கருதப்படுதுங்க. மக்கள் மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் இந்த நாளை கொண்டாட முன்கூட்டியே தயாராகிடுவாங்க. ஜனவரி 1ஆம் தேதியான ஆங்கில புத்தாண்டுடன் ஆண்டின் பல மாதங்களில் பலவிதமான புத்தாண்டுகள் கொண்டாடப்படுவது வழக்கம். அதே போல சைத்திர மாதத்தின் முதல் தேதியை இந்துக்களின் புத்தாண்டாக ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களை சேர்ந்த மக்கள் கொண்டாடி மகிழ்கிறாங்க. இதையே நாம் உகாதி பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தாண்டின் முதல் நாள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு பெயர்களில் கொண்டாடப்படுதுங்க. மகாராஷ்டிராவில் பட்வா அப்படின்னும், காஷ்மீரில் நவ்ரக் அப்படின்னும், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவில் உகாதி அப்படின்ற பெயரிலும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி இந்துக்களின் புத்தாண்டாக உகாதி கொண்டாடப்பட இருக்குங்க. சைத்திர நவராத்திரியின் துவக்க நாளாகவும் இந்த ஆண்டு உகாதி திருநாள் அமைந்து விட்டதால் கூடுதல் சிறப்பு பெறுதுங்க. இந்துக்களின் புத்தாண்டின் முதல் பண்டிகையாக சைத்திர நவராத்திரியும் அதைத் தொடர்ந்து ஸ்ரீராம நவமியும் கொண்டாடப்பட இருக்குங்க. உகாதி என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு ஆண்டின் துவக்கம் அப்படின்னு பொருளுங்க. யுகா என்றால் யுகம் அல்லது வயது அல்லது ஆண்டு என்றும், ஆதி என்றால் துவக்கம் என்றும் பொருளுங்க. புதிய வாழ்க்கை அல்லது யுகத்தை புதிதாக துவங்குவதற்கான நாள் அப்படின்றது இதனோட பொருளுங்க. இந்த நாளில் தான் பிரம்மதேவர் உலகத்தை படைக்க துவங்கியதாகவும் அதனால தான் இதை புத்தாண்டாக கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இதன் காரணமாக இது மங்களகரமான நாளாக கருதப்படுதுங்க. உகாதி நாளே வசந்த காலத்தின் துவக்க நாளாகவும் குளிர்காலத்தின் முடிவாகவும் கருதப்படுதுங்க. அதனாலேயே இந்த நாளில் உகாதி பச்சடி வைக்கிறது ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இது வேப்பம்பூ, மாங்காய், வெல்லம், காரம், உப்பு உள்ளிட்ட அறுசுவைகளையும் சேர்த்து செய்யப்படுவதுங்க. இந்த நாளில் நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் என அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொள்வதுண்டுங்க. உகாதி நாளில் பஞ்சாங்கம் படிப்பதும் கேட்பதும் மிகவும் விசேஷமானதுங்க. புதிய ஆரம்பத்திற்கான நாளாக இது கருதப்படுவதால் செல்வ வளம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆகியவை இனிவரும் காலங்களில் கிடைக்கணும் அப்படின்னு மக்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கங்க. எங்கள் ஊர்லெல்லாம் உகாதி பண்டிகை அன்னைக்கு மொத்தமாக இதெல்லாம் செய்வாங்க. பச்சடி, இந்த மாங்காய் பச்சடி மொத்தமாக செஞ்சு ஒவ்வொரு வீட்டுக்குமே கொண்டு வந்து ஒரு சின்ன கப்பில் கொடுத்துட்டு போவாங்க. ஒரு வீடு கூட தவற விடாமல் எல்லா வீட்டுக்கும் கொடுப்பாங்க. இது பொதுப்படையாக செய்கிற ஒரு விஷயம். இன்ன வரைக்கும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்து தெலுங்கு வருஷ பருப்பு கொண்டாடுறவங்க இருக்காங்க, தமிழ் வருஷ பருப்பு கொண்டாடுறவங்க, எல்லா மதத்தினரும் ஒருங்கே இணைந்த ஒரு ஊர் தான் எங்கள் ஊர். அதனால் எந்த ஒரு ஜாதி மத பேதமின்றி இந்த உகாதியை, தெலுங்கு வருஷ பருப்பை எல்லாருமே கொண்டாடுவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், எங்கள் ஊரில் நடக்கிற விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமும் கூட. ஒரு சில இடத்துல இது வந்து உகாதி நம்ம பண்டிகை இல்லை அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுவாங்க. எந்த பண்டிகையாக இருந்தாலுங்க சேர்ந்து கொண்டாடுவாங்க.